வந்திருக்கிற பீப்புள்ஸ் சோஷியல் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் அவ்வளோ தூரம் நாங்கள் நல்ல படம் பண்ணிட்டோம் பட் அது கமர்ஷியலாக போகிறதுக்கு உங்கள் தான் வேணும் அதை நான் நினைச்சதை விட நீங்கள் நிறையாவே பண்ணி கொடுத்துருக்கீங்க ஸோ உங்களுக்கு மனமார்ந்த நன்றி விஜய் மேலவா மம்தா மேலவா விநாயகம் மேலவா நான் கஷ்டப்படும் போதெல்லாம் கூட இருந்தாங்க இப்போவும் கஷ்டப்பட போகிறேன் வா கூட இருங்க சீக்கிரமா டைம் இல்லைன்றவாங்க தான் இந்த படம் இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கோ அதுக்கு காரணம் ஏன்னா சில நேரத்தில் நான் கூட தடுமாறி இருக்கேன் இது வந்து சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கேன் அப்பெல்லாம் வரும்போது ஏதோ எங்க வட முன்னாடி வடா அதுக்கு அங்கேயும் நின்றுக்கலாம் இவன் அசோசியேட் எடிட்டரு என்ன சொல்ல போனா இவன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல எப்படியும் ஒரு பத்து இருபது இருபது நாள் பட்டினி கிடந்திருப்பான் என் கூட சேர்ந்து ஆனா ஒரு நாள் கூட அதை காமிச்சிக்கவே மாட்டான் அதுமாதிரி ஏதாவது டவுட் இருக்குடா இல்லடா இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் அவன் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவான் ஒர்க் ஆகாது சார்ன்றவான் சரிடா அப்போ வேண்டாம் மாற்றிடுவோம் அப்படி சொல்லிட்டு அந்த கிரிக்கெட் போர்ஷன்ஸ்லாம் எனக்கு நிறைய கைட் பண்ணான் ஒரு சில நேரம் இவர்கிட்ட நம்ம ரொம்ப ஓவராக நோ சொன்னால் கூச்சி பாடுறோன்னு சொல்லிட்டு மூஞ்ச மட்டும் அமைதியாக வச்சுக்குவான் அப்புறம் அடுத்த நாள் ஆனால் அதையும் சொல்லிடுவான் சார் இல்லை சார் அது சட்டி செட் ஆகலை அப்படின்னு சொல்லிடுவான் ஸோ அந்த மாதிரி இவன் இந்த படத்துக்கு டைட்டில் எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்கு கனெக்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அந்த டைட்டில் ஃபஸ்ட்டு நான் வைக்கும்போது எனக்கு பிடிக்கல எனக்கு இந்த டைட்டில் பிடிக்கல ஆனால் சரி எனக்கு டவுட் வந்துன்னா ஓட்டு தான் எல்லாருக்கும் விட்டு பார்ப்போம் ஒர்க் ஆச்சுன்னா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அந்த டைட்டில் எனக்கு சொன்னது வந்து இவன் அதுக்கு சப்போர்ட் பண்ணது இவங்க ஏன்னா என்ன டைட்டில் வைக்கிறது தெரியல அப்போ வந்து எங்கள் டீம் பேர் வந்து அந்த சர்க்கிளில் ரப்பர் பந்து டீமு அதாவது அந்த அதை வச்சு ஒரு படம் பண்ண போகிறதுனால ரப்பர் பந்து டீமு ரப்பர் பந்து டீமுன்னு சொல்லும்போது அவன் தான் சொன்னான் ரப்பர் பந்தே நல்லா தானே இருக்குன்னு அதில் நான் பண்ண ஒரே வேளை ராவுக்கு பதிலாக லாப் ஓட்டது மட்டுந்தான் ஸோ அந்த க்ரெடிட் அவங்களுக்கு தான் போகும் தினேஷ் அண்ணா இதில் நான் ஏன் தினேஷ் அண்ணா அப்படின்னா அந்த குழந்தையே நீங்கள் தான் சார் அப்படின்னு சொல்லி நடிக்க வைக்கிறது வேற அந்த குழந்தைக்கு அப்பா சார் நீங்கள் அப்படின்னு சொல்லி நடிக்க வைக்கிறது வேற நீங்கள் ஹீரோ ஆனால் ஹீரோ எனக்கு அப் அப்பா அப்படின்னு சொன்னான் ஸோ அவர் எங்கிட்ட என்னன்னு தெரில பதினஞ்சு நிமிஷம் தான் கதை கேட்டிருப்பார் பதினஞ்சு நான் சொன்னேன் இந்த மாதிரி ரெண்டு குண்டு இருக்குனே அப்படின்னே எங்கே மொதல் குண்டு போடு பார்ப்போம் அப்படின்னாரு நீ உங்களுக்கு இந்த வயசு இதில் நாற்பது வயசு நாற்பத்தொரு வயசு இருக்குண்ணே அது குண்டு கிடையாதரா அப்படின்னு சொல்லிட்டாரு சரி ரெண்டாவது குண்டு சொல்லு அப்படின்னாரு நான் கதை சொல்லிட்டே வரேன் ஒரு பத்தாம் நிமிஷத்தில் அந்த அந்த குண்டு வந்துடும் அது உங்களுக்கு பிடிச்சதுன்னா கன்யூ பண்ண சொல்லுங்கள் இல்லாட்டி நான் அப்படியே அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு அது சொல்லிட்டே வந்தேன் பத்தாவது நிமிஷம் நீங்கள் வந்து அந்த துர்காவுக்கு அப்பா அப்படின்னேன் ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு கன்டினியூ பண்ணுறா அப்படின்ட்டாரு அப்போது அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபுல் கதை வேணாடா நீ எனக்கு க்ரெக்ஸ் மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னேன் இதுக்கப்புறம் மிட் என்ன எண்டு என்னன்னு மட்டும் சொல்லுனாரு ஓகேன்ட்டேன் ஆனால் எனக்கு தெரில எப்படி ஓகேன்னு நானே கொஞ்சம் ஆனால் ஓகே ஓகே தானே அப்படின்னா ஆமாடா ஓகேடா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு போடா சொல்ல அப்புறம் அது கூச்சி நான் எப்பட ஒன்று வாடாப்போட சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார் தமிழ்னா சொன்னார் எப்போ நான் எப்படின்னா அதுக்கப்புறம் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு எவ்வளோ விஜயகாந்த் சாரை பிடிக்குமோ அதே அளவுக்கு அவருக்கும் அது பிடிச்சிருந்தது போல் ஸோ அவருக்கு நான் சொன்னேன் ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் விஜயகாந்த் சார் ஃபேனாக வரும்போது நான் விஜயகாந்த் சார் ஃபே செலப்ரேட் பண்ணுற அந்த எண்ணத்துக்கு அவரு படத்தை ஓகே பண்ணியிருக்காரு அதான் நான் வந்து அன்னைக்கு சொல்லலை பட் அவர் என் கூட இந்த ஒன்றரை வருஷம் இருந்தப்போ அதில் நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஓகே அதனால் இந்த படம் ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தினேஷன்னா ரொம்ப தேங்க்ஸ் இல்லைனா இந்த அது வந்து இன்னொரு வெறும் மாமனாராக மட்டும் போக வேண்டிய ஒரு கேரக்டரை இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு இந்த கடைசி ஒரு வாரத்தில் சோஷியல் மீடியாவை பார்த்தா தெரியும் அதை எனக்கு ஒரு பெருமை சந்தோஷமாக என் ரைட்டிங்க்கு ஒரு உயிர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா உங்களுக்கு உடம்பு சரியில்லை அதனால் நீங்கள் அவர் என் கூட சுத்த அந்த டேட்ரி சீட்லாம் போனதுனால அவருக்கும் சரி சஞ்சனாவுக்கும் சரி ஏதோ வைரல் ஃபீவர் அந்த மாதிரி ஆயிருக்கு ஆகிருக்கு டயர்டாயிருச்சு அதனால் அவங்களால வர முடியல தப்பாக எடுத்துக்காதீங்க யாரும் அசோத நீங்கள் நல்லா தான் பண்ணீங்க சொல்லக்கூடாதுன்னு இல்லை எனக்கு சரி இது நான் சொல்கிறது இல்லை நம்ம எல்லாமே சேர்ந்து தானே ஒர்க் பண்ணியிருக்கோம் அதனால் எனக்கு சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்குமான்னு தெரியல இவங்க சொல்லணும் அதுக்கப்புறம் ஓகே அப்போ நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் இருந்ததே தவிர மற்றபடி சொல்லக்கூடாது இல்லை ஏன்னா செட்டே சொல்லிடுச்சு இங்கே நடிக்கும்போது வேடிக்கை பக்கம் அந்த என் ஒய்ஃப் கூட ரெண்டு மூணு நாள் வரும்போதே சொல்லுவாங்க என் தலைவி தாண்டா இந்த படம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அந்த கேரக்டருக்கு அதே தான் சேம் நீங்கள் ஹீரோயின் ஆனால் இன்னொரு ஹீரோயினுக்கு அம்மா இப்படி சொல்லி இது ஒரு காம்ப்ளிகேட்டடான இது அவங்க வந்து எங்கிட்ட கதை கேட்கும்போது ஜூம் காரில் கேட்குறாங்க நான் ஃபஸ்ட்டு கதை சொல்கிறேன் அவங்களோட என்ன என்னென்னா தமிழ் சினிமாவில் ரீஎன்ட்ரி வேணும் சார் இப்போ அவங்க எவ்வளோ எமோஷன் பேசுனாங்களோ அதை அப்படியே எங்கிட்ட சொன்னாங்க நான் ஒரு செகண்ட் கதையை சொல்லலாமா வேணாமே யோசித்தேன் பட் சொல்லிடுவோம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னோம் அவங்க சொல்லி உடனே அவங்க ஓகேன்ட்டாங்க அவங்க ஒன்றே ஒன்று தான் கேட்டாங்க சார் எனக்கு நான் எந்த லாங்குவேஜ் பண்ணாலும் தமிழில் ரீஎன்ட்ரி ஆகணும் எனக்கு தமிழில் பிரேக் கிடைக்கணும் சார் நான் அதுக்கு தான் இவ்வளோ பண்ணிக்கிட்டுருக்கேன் உங்களை நம்பி நான் இறங்குறேன் சார் அப்படின்னு ஹாப்பியாக போய்ங்க அப்போ இது சக்ஸஸ் மீட்டு தான் ஸோ அவங்க ஹாப்பினா கண்டிப்பாக என் நானும் ரொம்ப ஹாப்பி நான் இந்த படம் பண்ணது என்னோட வெற்றி பை ப்ராடக்டாக தான் பார்க்குறேன் அசோதைக்கும் தினேஷ் அண்ணா அவங்களுக்குமே சரி ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் தான் இருக்காங்க ஒரே இதில் தான் இருந்தாங்க அவங்களுக்கு ஏதோ ஒன்று தேவை அது கிடைக்காம சுற்றிக்கிட்டே இருந்தாங்க அது இந்த படத்து மூலிமா கிடச்சிருக்குன்னு அவங்களும் நம்பினாங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் நான் தான் அது ஃபர்ஸ்டாலாக ஹாப்பியாக இருப்பேன் ரொம்ப தேங்க்ஸ் இந்த கேரக்டரை எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குமே ஹரிஷ் ப்ரோ நான் இந்த கதை எழுதி மொதல் ஹீரோவே அவர்கிட்ட தான் பேசிட்டு சொன்னேன் ஒரே மீட்டிங் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அன்புவாக வந்ததுக்கு சாப்பிடவும் அவர் பேசும்போது சொல்லுவான்னு நினைக்கிறேன் சாப்பிட விடாமல் அனுப்பினது சாப்பிட விடாம வேலை வாங்கினது ஸோ நிறைய கஷ்டப்படுத்தணும் கஷ்டம் வேணுன்னே படத்தில் அது அங்கே தேவைப்பட்டுச்சு அது எல்லாம் பொறுத்துக்கிட்டு அவர் நினச்சிருந்தாருனா ப்ரொடியூசர்கிட்ட பேசியோ இல்லை வந்து யாதோ சொல்லி இல்லை நான் வந்து எனக்கு சில இதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஆப்வியஸா ப்ரொடக்ஷன்லயும் ப்ரொடக்ஷன்லேயும் சரி பாதை என்னான்னு பார்த்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் அவர் ஒரு நாள் கூட முகத்தை சுழித்ததோ இல்லை வந்து சா பிரேக் விடாமல் நாங்கள் அவ்வளோ நேரம் அடி அடினு அடித்த எதுவுமே இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் என்கிட்ட லைட்டாக முகத்தை கூட காமிச்சதில்ல ஆனால் நான் நிறைய பண்ணியிருக்கேன் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன் பட் எதுக்குமே இல்லாமல் அவர் இந்த கதையை நம்பி என்னையை நம்பி இது வரைக்கும் என் கூட ட்ராவல் இருக்காரு நேற்று ப்ரொமோஷன்ஸ் வரைக்குமே அவர் வந்து என்னை அவ்வளோ பேக் பண்ணுறாரு என்னை அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ இதே மாதிரியே இருங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள் சஞ்சனா அவங்களால் வர முடியல அவங்களும் அந்த கேரக்டருக்கு ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க அந்த கேரக்டரை எழுதும்போது நான் கொஞ்சம் எழுதி முடி இந்த ஸ்கிரிப்டில் எனக்கு ஒரு டவுட்டுன்னா எனக்கு அவங்க கே கொஞ்சம் கம்மியாக எழுதிட்டோமோ இல்லை அது சரியாகுமோன்னு தெரியலனுங்கிற ஒரு டவுட்டில் இருந்தப்போ அந்த கேரக்டரையும் இந்த படத்தில் அந்த உமன்ஸ் உமன்ஸ் கேரக்டர் எல்லாம் ஸ்ட்ராங் சாங்னு சொல்லும்போது விட எனக்கு அசோதை எழுதும்போதே தெரியும் இந்த கேரக்டர் கண்டிப்பாக அதுக்கான வேலையை பார்த்துருன்னு ஆனால் சஞ்சனா கேரக்டர் மேலே எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு பட் அவங்க அதை புல் ஆஃப் பண்ணி அதையுமே என் ரைட்டிங் கொஞ்சம் எலிவேட் பண்ணி கொடுத்தாங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி சார் ஜென்சனாக இருக்கட்டும் அவர் ஆ டேரக்டர் அவரும் ஒரு கே ஸோ இந்த கேரக்டர் வந்து எல்லாருமே என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க எந்த எந்த டிஸ்டர்புமே பண்ணல சரி இவர்கிட்ட ஏதோ ஒன்று கேட்குறாரு அதை கொடுத்துருவோன்னு சொல்லி வெயில்லையும் மழையிலையும் எனக்காக அவ்வளோ பண்ணி கொடுத்தாங்க உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி டெக்னீஷியன் டிகேபி இன்றைக்கி வரல அவருக்கு வேறு ஷூட்டில் இருக்கார் அவர் அப்படி நான் இந்த கதை அவர் வந்து கரெக்டாக இந்த படம் ரொம்ப லவ் டு டே ரிலீஸ் ஆச்சு அவருக்கு வந்து வேறு வேறு நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துச்சு அவர் நினச்சிருந்தா போயிருந்துருக்கலாம் ஆனால் இந்த கதையை படிச்சுட்டு அவருக்கு ஜென்யூனாக இல்லை இந்த கதையில் ஒரு ஜென்யூனிட்டி இருக்கிறதால நான் போக மாட்டேன் நீங்கள் என்னைக்கு ஷூட் பண்ணாலும் சொல்லுங்கள் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பக்கம் மகாராஜா ஷூட் போய்கிட்டு இருக்கு நைட்டு வரைக்கும் அங்கே போயிட்டு காலில் ஆனால் ஏன் ஷூட்டுக்கு வருவார் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் தூங்காமல் கொள்ளாமல் வேலை செஞ்சுருக்காங்க ஸோ டிகேபி ரொம்ப நன்றி தினேஷ் மனோகரன் காஸ்டியூம் டிசைனர் தினேஷ் மனோகரன் ஊரில் இப்படி தான் சட்டை போடுவாங்க போய் ஷோரூம்லாம் ட்ரெஸ் எடுக்காதீங்கன்னு மட்டும்தான் சொன்னேன் அவர் எங்கே போய் எடுத்தாருன்னு தெரில ஆனால் அந்த படத்தில் வர காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும் அந்த வேர்ல்டை பில்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு தினேஷ் மனோகரனுக்கு நன்றி ஆர்ட் டேரக்டர் வீரமணி சார் நீங்கள் தான் என்ன தான் நம்ம லைஃப் நான் எழுதியிருந்தாலும் அதை கொடுக்குறது ஆர்ட் டைரக்டர் தான் ஸோ அவ்வளோ லைஃப் கொடுத்தாரு இது எங்கேயுமே செட்டு செட் இல்லை பட் நாங்கள் ஒர்க் பண்ண அந்த ஆர்ட் டைரக்ஷன் அந்த ஆர்ட் ஒர்க்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஜயகாந்த் சார் வரைஞ்சிட்டாரு திடீர்னு ஒரு நாள் நான் என்ன நைட்டு ஃபோன் பண்ணி இல்லை எனக்கு அது வேண்டாம் நான் ஒன்று அனுப்புகிறேன் அதை வரைஞ்சி கொடுங்க நாளைக்காக ஷூட் ஆனால் ஆனால் அந்த நைட்லையும் போய் அதை வரைஞ்சி கொடுத்து எனக்கு அந்த இப்போ நீங்கள் ஃப்ரேமில் பார்க்குற அந்த வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்டில் இருக்கிற அந்த விஜயகாந்த் சார் வந்து கிளாஸ் மினிட்ல நான் மாற்றினேன் முகம் சொல்லிக்காம எனக்கு அதெல்லாம் பண்ணி கொடுத்தாரு அது மட்டும் கிடையாது நிறைய மானிட்டர் பக்கத்துலேயே உட்காந்துருப்பார் சின்ன சின்ன ஒன் மோருக்கு அப்புறம் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஒன்மோருக்கு ஆர்ட் டைரக்ஷன் சைடில் இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்கங்கிறதை நான் பார்த்தது கிடையாது ஆனால் அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார் ரொம்ப தேங்க்ஸ் சார் மதன் ப்ரோ மதம் ப்ரோக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அவருக்கு கிரிக்கெட் ரொம்ப தெரியும் ஸோ அதனால் நான் என்ன எடுத்திருக்கேங்கிறதையும் அவருக்கு தெரியும் ஸோ கிரிக்கெட்டில் சில நேரத்தில் நான் வந்து எதாவது வேணான்னு சொன்னால் கூட இல்லை ப்ரோ இது நல்லாயிருக்கும் ஒர்க் ஆகும் அதே மாதிரி ஷூட்டு போகும்போது ரொம்ப ஹெக்டிக்காக இருந்தது ரொம்ப நாங்கள் ஒரு மாதிரி எனக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு நெ இது எடுக்கிறது சரியாக தப்பான்னு பார்க்குறது கூட நேரம் இல்லாமல் ஓடிட்டு இருந்தப்போ அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வரும் ப்ரோ நல்லா போய்கிட்ருக்கு சூப்பராக போய்கிட்டு இருக்குது சூப்பராக போய்ட்டுருக்கு நான் ஒரு நாள் என்னங்க இதை வேறு எதாவது சொல்லுங்க என்ன சூப்பராக இருந்தால் சூப்பராக இருக்குன்னு மட்டும்தான் ப்ரோ சொல்ல தெரியும் எனக்கு அப்படின்னு சொன்னார் அந்த நேரத்தில் அந்த அது எனக்கு அந்த வேர்டு ஏன்னா என்ன நடக்குது நான் எடுக்கிறது ஒர்க் ஆகுதா ட்ராமா ஒர்க் ஆகுமா ஆகாதான்னு நான் அவ்வளோ டவுட்லேயே இருக்கும் பொழுது அவர் மட்டும்தான் சொல்லிட்டே இருப்பார் ப்ரோ சூப்பராக இருக்கு சூப்பராக வந்துகிட்டுருக்கு சூப்பராக வந்துகிட்ருக்குன்னு அந்த சூப்பராக வந்துட்டு இருக்கிறது ரிலீஸுக்கு அப்புறம் வரைக்குமே இப்போ எல்லாருமே சொல்லிட்டீங்க சூப்பராக வந்துருக்குன்னு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அந்த வேர்டுக்கு உங்கள் விட உங்கள் வேர்டு தான் எனக்கு பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணிச்சு ரொம்ப தேங்க்ஸ் மோகன் ராஜா உங்கள் ஃபீக்ஸ் உங்களுக்கே மறந்துச்சு இதை போட போகிறாங்க ஃபஸ்ட்டு மோகன்ராஜா கனாவில் இருந்தே எனக்கு பழக்கம் கனாவில் எப்படின்னா நான் ஒரு நாலு பாட்டு சினிமாவுக்கு வராது முன்னாடி ஒரு அஞ்சாறு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ட அந்த லிரிக் ரைட்டரு கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கனால் போது இவர் வந்து ஆஃபீஸில் உட்காந்துருக்காரு நான் சொன்னேன் இந்த மாதிரி பாட்டு எழுதி கொடுங்கன்னா அந்த பாட்டை எழுதுனதே நான் தான் அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த மாதிரி ஒரு கோ இன்சிடென்ட்டு விதியில் வந்து மாட்டினார் என்கிட்ட ரொம்ப நன்றிங்க சில்லாஞ்சரிக்கேக்கு அதை விட ரொம்ப முக்கியம் ஆசை வர எனக்கு ரொம்ப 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 நன்றி உங்கள் ஒர்க் இன்னும் பயங்கரமாக பேசப்படும் டிஎஸ்கே டிஎஸ்கேக்கு நான் நன்றிலாம் சொல்ல முடியாது ஏன்னா டார்ச்சர் பண்ணி உள்ளே வந்தார் எனக்கு அவரை காசு பண்ணிருக்கிற எண்ணம்லாம் கிடையாது ஆனால் இல்லை நான் பண்ணி யாரா எங்கிட்ட அவன் என்கிட்ட வேலை செய்கிறதுக்கு இவ்வளோ ஆசைப்பட்றா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது ஆனால் சண்டை போட்டு உள்ளே வந்து மொதல் ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டார் ஆனால் எதுவுமே இது பண்ணிக்காமல் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ரெடியாக இருந்தார் என்ன வேணாலும் பண்ணுறேன் ப்ரோ எனக்கு ஒரு பிரேக் வேணும் நான் என்ன வேணாலும் பண்ணுறேன் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் என்னை மாற்றி விடுங்கங்கிற மாதிரி அதுக்கு வந்து ரொம்ப ஓப்பனாக இருந்தார் கண்டிப்பாக ப்ரோ நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும் இப்படியே இருங்க உங்களுக்கு எல்லாமே இருக்குது உங்களால் உங்களால் என்ன கேரக்டரும் பண்ண முடியும் ஸோ நீங்கள் நினச்சது எல்லாம் இதுக்கப்புறம் நடக்கும் இந்த படத்தை நிறைய பேர் நிறைய ஆசைகளோடு இருக்கிறாங்க அவங்க எல்லாத்துக்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் ரொம்ப நன்றி கடைசியாக லக்ஷ்மண் சார் நான் வேற ஒரு கதை சொல்ல தான் வந்தேன் ஆனால் லக்ஷ்மன் சார் தான் என்ன ஜேனர்னு ஃபஸ்ட்டு கேட்டார் நான் பவுண்ட்ரிட வேறு போயிருந்தேன் நல்லா தைரியமாக பவுண்ட்ரடி இருக்குது என்ன பண்ணிடுவாங்க நம்மளே அப்படி சொல்லிட்டு போய் பவுண்டரோட நீட்டினேன் கதையெல்லாம் பவுண்டரோட பார்த்தாரு என்னை பார்த்தா என்ன ஜேனர்ப்பா அப்படின்னாரு இந்த மாதிரி ராம்காம் சார் காலேஜ் நோனே வேணாம்ப்பா அப்படின்ட்டாரு என்ன சார் கதை சொல்கிறேன் இல்லைப்பா வேணாம்ப்பா வே ராம்காம் வேணாம்ப்பா என்னைய சாருக்கிட்ட அனுப்புனது வந்து அருண்ராஜா சார் அவர் தான் வந்து போடா பிரின்ஸ்பெக்டர் சில அவன் பேரை சொல்லியிருக்கேன் கதை சொல்கிறா அப்படின்னு சொன்னாங்க நான் போய் உக்காந்தோனே இல்லைப்பா அது வேண்டாம் அருண்ராஜா சொன்னது வந்து உங்ககிட்ட மண் சார்ந்த கதை ஏதாவது இருக்குன்னு தான் சொன்னார் எனக்கு வாழ்வியலோடு ஏதாவது கதை இருந்தால் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் தான் சொன்னேன் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தை விட கம்மியாக தான் கதை சொன்னேன் அவருக்கு அவரு சரிப்பா நான் ஒரு த்ரீ டேஸில் கூப்பிட்றேன்னொன்னே நான் ரெண்டரை மணி நேரம் கதை சொல்லி கட்டி பிடிச்சி என்னை அனுப்புனவங்களே என்னை கூப்பிட்டது கிடையாது சரி இது எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அதுக்கப்புறம் மூணாவது நாள் கூப்பிட்டு திடீர்னு அவங்க தண்டட்டிக்கு பூஜை போடுறாங்க அன்றைக்கி என்னையும் வர சொல்லியிருந்தாங்க சரி எதுக்கோ வர சொல்கிறாங்க போல் டெவலப் பண்ணிட்டு மூணு நாள் எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போனால் மாலையை போட்டு சைன் பண்ண வச்சு நீ தான் படம் பண்ணுற அப்படின்ட்டாங்க எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது என்னடா இது ரெண்டரை மண் ரெண்டரை வருஷமாக பவுண்டரோடு நான் இருக்கிறேன் அந்த கதை நடக்கவே இல்லை இருபதே நிமிஷம் ஜஸ்ட் இருபது நிமிஷத்துக்கு கம்மியாக ஒரு கதை சொல்கிறேன் ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான் சொன்னேன் ஜப் பூமாலன்னு ஒரு கேரக்டர் கெத்துன்னு ஒரு கேரக்டர் அன்புன்னு ஒரு கேரக்டரு ரெண்டு பேருக்கும் சண்டை ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளாடுவானுங்க ஆனால் ரெண்டு பேரும் மாமா மருமகன் சார் இவ்வளோ தான் நான் சொன்னேன் இதை யாராவது ஒத்துப்பீங்களா ப்ரொடியூஸ் பண்ணுவீங்களா பண்ணிட்டாரு ஹாப்பியாக இருப்பார்ன்னு நினைக்கிறேன் சார் இப்போது ஸோ இந்த படம் என்னுடைய ஃபஸ்ட்டு ஆனதுக்கு ரீசன் வந்து லக்ஷ்மண் சார் அதுக்கு நான் எப்பயுமே கிராட்டிடியூடாக இருப்பேன் ரொம்ப நன்றி சார் இந்த படத்தை என்னுடைய எடுபூட்டாக மாற்றினத்துக்கு மீன் ஆ ஷான் எங்கேயும் வர மறந்து போயிடுறார் சான் சான் வந்து எப்படின்னா நான் எப்படி அமைதியை உருன்னு இருக்கேனோ அதை அதுக்கு ஆப்போசிட் பேசிகிட்டே இருப்பார் எனக்கும் சேர்த்து பேசிட்டே இருப்பார் பாட்டெல்லாம் போட போயிடும் அஞ்சாது நிமிஷத்தில் பாட்டு போகிற வேலைலாம் முடிஞ்சிடும் அந்த பாட்டை போட்டு முடிச்சுட்டு சினிமாவில் என்ன நடக்குதுன்னு பேசுவோம் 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 லஞ்சில் ஆரம்பித்து டின்னர் வரைக்கும் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகே தலை பாட்டு நாளைக்கு வந்துடுவோம்னாரு மொத்தமாக எனக்கு மூணு ரெண்டு பாட்டுக்கும் சேர்த்து மொத்தமே மூணு டியூன் தான் கொடுத்தாரு அதை ரெண்டு டியூன் எனக்கு ஓகே வச்சு ஷானை நம்பி நம்ம சில நேரத்தில் விட்டுடலாம் நான் மற்றவங்களாக கூட ஏதாவது நான் போய் போய் சந்து ஏதாவது நோண்டுவேன் ஷான் கிட்ட இது வரைக்கும் நான் எதுவுமே எனக்கு இப்படி தான் வேணும்னு சொல்லி கேட்டதில்லை ஏன்னா ஷான் வந்து அவ்வளோ இதாக இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு இந்த படத்துக்கு ரொம்ப கஷ்டம் வேறு நீங்கள் பிஜிஎம் பண்ணுறது ஏன்னா ஒரு அந்த கிரிக்கெட்டில் வெளியில் காமெடி இருப்பாங்க உள்ளே ரெண்டு பேரும் இன்டென்ஸாக இருப்பாங்க அது போக கமெண்ட்ரி வரும் சவுண்டுக்கு வேறு வேலை இருக்குது இதுக்கு நடுவில் மியூசிக் வரணும் இத்தினோண்டு கேப்பில் ஒரு எமோஷனை கன்வே பண்ணணும் ஸோ அவ்வளோ ஒரு ஆறு மேட்ச் இருக்குது அந்த ஆறு மேட்சுக்கும் அவ்வளோ ஒர்க் இருக்குது ஆனால் ஷானுக்கு நான் அந்த அவ்வளோ மோர் நாங்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்போம் இல்லை இன்னும் பெட்டராக வேணும் இன்னும் பெட்டராக வேணும் பெட்டராக வேணும் ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஷான் வந்து எனக்கு அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாரு ஷான் ரோல்டனுக்கு இது கண்டிப்பாக என்னென்னா நான் நான் எடுத்த படத்தை விட இந்த படத்தை இன்னும் பெருசாக காமிச்சதுல ஷானுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய பங்கு இருக்குது ஸோ ஷான் ரொம்ப நன்றி நீங்கள் இது பிஸியாக இங்கே வரல நீங்கள் ஆனால் உங்கள் ஒர்க்கு இந்த படத்துக்கு அப்புறம் இன்னமும் பேசப்படும் நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் ரொம்ப நன்றி வந்திருக்க எல்லாருக்கும் மீண்டும் சொல்கிறேன் இந்த படம் நான் நான் சொல் நான் நெஜமானே சொல்லுறேன் இந்த படம் ஹிட் ஆகும்னு நான் நம்பினேன் ஆனால் இவ்வளோ கலவு கிரிட்டிக்கலாகவும் சரி இதான் இவ்வளோ எனக்கு இவ்வளோ பேர் கிடைக்கும் இவ்வளோ எதுவும் நான் நினைச்ச நெஜமாலும் நினச்சி பார்க்கல நான் அன்றைக்கி ஹரிஷ் போயிட்ட கூட சொன்னேன் ரோ நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு வேறு யாராவது ஆகி இந்த படத்தை ஒரு தடவை பார்த்துருணும் நெஜமாலுமே இந்த படம் இப்படி இருக்கான்னு நம்ம வாட்டி செக் பண்ணிடணும் இவ்வளோ வரது எனக்கு வந்து ஒரு மாதிரி என்னடா இது நம்ம தான் பண்ணோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு ஒரு மாதிரி சரியெல்லாம் இருக்குது அப்படி போன ஐயோ கவனம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு ஸோ ஹரிஷ் ப்ரோ இன்னமே சொன்னால் ஷூட்டிங்கை விட ஷூட்டிங்க்கு அப்புறமும் சரி அந்த எனக்கு எப்பப்படலாம் எதுவும் சப்போர்ட்டாக இப்போ வந்து ஒரு பிரதர் மாதிரி ஒரு கட்டத்தில் நான் வந்து ஹரிஷ் ப்ரோலாம் விட்டு ஹரிஷ்னே பேச ஆரம்பிச்சிட்டேன் ஸோ ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அந்த இடத்துக்கு எனக்கு ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மீண்டும் பத்திரிகை ஊடகம் சோஷியல் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு மட்டும் இல்லை இந்த மாதிரி ஃபஸ்ட் படம் டேரக்டருக்கு என்ன எல்லா படத்துக்குமே நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதுவும் சரி அதுதான் வேட் ஆஃப் மௌத்தாக மாறும் ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி யாரையாவது விட்டுட்டேனா என் ஒய்ஃபுக்கு நன்றி நான் படம் எடுத்ததுக்கு இப்போ இந்த படம் எடுத்ததுக்கு இவங்க எல்லாருக்கும் நன்றி சொன்னேன் நான் சினிமாவில் இருந்ததுக்கு ரீசன் நான் ஓடி போகாமல் சினிமாவில் இருந்ததுக்கு ரீசன் என் ஒய்ஃபும் என் தம்பியும் ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி என் தம்பி பேரை தான் நான் அன்புன்னு சொல்லிவிட்டு ஹரிஷ் புரோக்கு வச்சுருக்கேன் ஸோ ரொம்ப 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 நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி